Welcome to my channel Cook for my chellam. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோ கண்டிப்பாக என்னோட வாழ்க்கையை பற்றி நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் சுத்து கொழுப்பு. 2 டீஸ்பூன் எண்ணெய், 20 சின்ன வெங்காயம், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு 1/4 கிலோ சுத்து கொழுப்பு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வைங்க. மசாலா அரைக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 4 காஷ்மீரி சில்லி, ஜஸ்ட் ஃபார் கலர் தான் காஷ்மீரி சில்லி போட்டுட்டு இதில் 4 கத்திரிக்காயை கட் பண்ணி இந்த கொழுப்புலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரைச்சது தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 கப் தண்ணி இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இடையிடையில் ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுத்து கொழுப்பு வயிற்று புண் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதை.